Kadavul Arul TV நேயர்கள் அத்தனை பேருக்கு வணக்கங்கள். இந்த நாள் வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு தை அமாவாசையை பற்றி. இந்த தை அமாவாசை அன்று 3 பேருக்கு தானம் செய்தால் ராஜயோகம் தேடி வரும். அது எப்படி? முதல்ல இந்த தை அமாவாசை பற்றி ஒரு முன்னோட்டத்தை பார்த்துடலாம். அதாவது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வருது. அதுவும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வருகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரும் மிக அரிதான அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகாலய பட்சம் அப்படின்னு ஒரு புரட்டாசி மாச மகாலய அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை என்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த தை அமாவாசை முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்பிகை வழிபாடு, தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாளாகும். இந்த தை அமாவாசை அன்றுதான் அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை காட்டினார். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் தலையெழுத்தை கூட மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. அதே போல பித்ருதோஷம், பித்ரு சாபம் இருக்கும் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போவது, குழந்தை பாக்கியம் தள்ளி போவது, பல நாட்களாக தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதியின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதுவரை நாம் அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட மறந்திருந்தாலும் இந்த தை அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவர்களை நினைத்து தானம் செய்வதால் இதுவரை நமக்கு ஏற்பட்டிருந்த பித்ருதோஷம் நீங்கும். நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து ஆசி வழங்குவதால் நம்முடைய பித்ருதோஷம் நீங்குவதுடன் ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் எனப்படும் பாக்கியஸ்தானம் பலப்பட்டால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதனால இந்த தை அமாவாசையை யாரும் விடாதீர்கள். அது வெள்ளிக்கிழமையில் வருகிறது. நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து நமக்கு எல்லா விஷயத்தையும் ஏற்பதாக ஐதீகம். அதனால் இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட 3 பேருக்கு தானம் வழங்கினாலே நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் வழிபாட்டினை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். இந்த 3 பேருக்கு தானம் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தியை கொடுக்கும்.
சரி, அந்த 3 பேர் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம வெள்ளிக்கிழமையில என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி காலையில் 7:53 துவங்கி பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி காலை 4:34 விடியற் காலை வரை அமாவாசை திதி இருக்கு. அதே மாதிரி காலை 8 மணிக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு பித்ரு வழிபாட்டினை செய்து தானம் கொடுக்க வேண்டும். அதே போல அதாவது கண்டிப்பாக தான் நீங்கள் வீட்டில் குமுறீங்களோ குமுறலையோ அது வேற விஷயம். ஆனால் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்துட்டு நீங்கள் இந்த 3 பேருக்கு யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல காகத்திற்கு எள்ளு கலந்த சாதம் வைக்கணும். அந்த எள்ளு கலந்த சாதம் வைத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். சரி, இரண்டாவது தானம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சமாக கொண்ட பசுமாட்டிற்கு. வீட்டில் அருகில் இருக்க பசுமாடு வைத்திருக்க யாராவது ஒருவருக்கு அதை கொடுங்க. அதே மாதிரி பசுமாடு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அவருக்கு கோதுமை தவிடு அல்லது தவிடு வாங்கி தானமா கொடுங்க. இது மூன்றாவது தானம் அளிக்க வேண்டியது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்கு வீட்டிற்கு அருகில் கோவில் குளம் இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு பிடி அளவிற்கு பொறி வாங்கி போடுங்க. இந்த 3 உயிரினங்களுக்கும் தை அமாவாசை என்று தானமளித்தால் ராஜயோகம் தேடி வரும். நிதி நிலைமை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், கண்டிப்பாக நீங்கும். இதை செய்து பாருங்கள். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் கர்ம பலன் நீங்கி இந்த தை அமாவாசையில் இந்த 3 தானத்தை செய்யும் போது உங்களுக்கு தானோன்னே நீங்க நினைச்சிருப்பீங்க. என்ன நினைச்சிருப்பீங்க? 3 பேர் யாருக்காவது கொடுக்கணும்னு கிடையாது. காகம், பசுமாடு, மீன், இது மூன்றுத்துக்கும் இந்த தானத்தை கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் கர்ம பலன் தீரும், முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.